Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு இடைபடுகிறார், பேசிக் கொண்டிருக்கிறார், புதிய புதிய வார்த்தைகளை கொடுக்கிறார், லோகோஸ் வார்த்தை மூலமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். சோதரம், எவ்வளவு ஆபத்துகள் மோசங்கள் வருகிறது, ஆனாலும் தேவ கிருபை நம்மை இம்மட்டும் தாங்கி இந்த புதிய நாளை காணும்படி செய்திருக்கிறார். அந்த நாளில் கூட உங்களுக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் சொல்லி செபிக்க விரும்புகிறேன். ஆஹ் தானியேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனம் பிற்பகுதியில ஒரு வசனம் வார்த்தை சொல்லப்படுறது. அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். அடுத்ததாக இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல கடைசி பகுதியில இவ்விதமாய் இரட்சிக்கத்தக்க தேவன் ஒருவரும் இல்லை என்று சொன்னார். இந்த ரெண்டு வார்த்தைகளும் பாருங்க. முதல்ல விடு தாசனை விடுவித்தார், ரெண்டாவது அந்த ரட்சிக்க இப்படி இப்படி விடுவிக்கிறதுக்கு அந்த தேவனை தவிர வேற தேவன்களே உலகத்துல கிடையாது என்று சொல்லி ஒரு பெரிய ராஜா நெபுகாத்நேச்சர் ராஜா சொன்ன வார்த்தையை தான் இந்த நாட்கள் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அவர் ராஜா ஒரு நாளைக்கு என்ன பண்ணார்னா, பாபிலோன்ல அவர் பெரிய ராஜா, பொன்னான தலை என்று சொல்லப்படுகிறதால ஒரு ராஜா, அவருடைய தரிசனத்துல அவர் பொன்னான தலையா இருந்தார். அவர் என்ன பண்றாரு, அறுபது முழ உயரமும் ஆறு முழ அகலமும் கொண்ட ஒரு பெரிய தங்க சிலை, ஆறு முழத்து அகலம் உயரம் அறுபது முழத்துல தங்கத்துல செஞ்சு வச்சுட்டு தன்னை போல செஞ்சு வச்சு எல்லாரும் வணங்க சொல்கிறார். ஏன்னா அந்த நாட்கள் வழக்கம் இருந்துச்சு, ராஜாக்களை வணங்கணும்னு தங்கத்துல வணங்குற ஒரு பெரிய சமவெளியில நிக்க வச்சுட்டு எல்லா நாட்டுல இருந்து வந்த மக்கள் எல்லாம் கூட்டி வந்து மியூசிக் நாங்க போடும்போது எல்லாரும் கமந்தடிச்சு, அதாவது தலையில முகங்குப்புற விழுந்து வணங்க வேண்டும் என்று சொன்ன போது எல்லாரும் கீழ்ப்படிந்தார்கள். ஆனா ஒரு மூணு பேர் மட்டும் கீழ்ப்படியல. அந்த மூணு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. இஸ்ரவேல் நாட்டிலிருந்து அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு சென்றவர்கள், அவர்கள் கைதிகளாய் சென்றவர்கள். அவர்கள் மட்டும் வணங்காம இருந்தாங்க. இந்த நியூஸ் ராஜாவுக்கு போயிடுச்சு. ராஜா சொல்றான், மறுபடியும் உங்களுக்கு இன்னொரு தருணத்தை கொடுக்கிறேன், மறுபடியும் கீத வாத்தியங்கள் மியூசிக் எல்லாம் வாசிக்கும் போது நீங்கள் கீழே தாழ விழுந்து பணிந்து கொண்டால் சரி, அப்படி பணியாவிட்டால் உங்களை அக்கினி சூளையிலே நாங்கள் போடுவோம் என்று சொன்னாங்க. அப்பொழுது அந்த மூன்று பேரும் மூன்று பேரும் என்ன சொன்னாங்க, மூன்று பேரும் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், நீர் நிறத்துல பொறிச்சு நாங்க வணங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி ஒரு பெரிய ஆர்குமெண்ட்டுக்கு பிறகு இந்த ராஜாவுக்கு கடும் கோபம் வந்தது. இந்த சின்ன மூணு பசங்க இப்படி பேசுறாங்களேன்னு சொல்லி, நான் எவ்வளவு பெரிய ராஜா எனக்கே இப்படி பேசுறாங்கன்னு சொன்னாரு. மறுபடியும் இவர்களை என்ன செய்றாங்க, சூளையை பன்மடங்கு சூடு ஏத்திட்டு இந்த பிள்ளைகளை கையும் காலையும் கட்டுனாங்க. இந்த மூணு பேரை கை காலையும் கட்டி குண்டர்கள் தூக்கி கொண்டு போய் அந்த சூளைக்குள்ள போட்டாங்க.
போடு தூக்கிட்டு போனவங்க மூணு அந்த குண்டர்கள்லாம் செத்துட்டாங்க, ஏன்னா சூடு தாங்க முடியாம. ஆனால் உள்ளே போடப்பட்டவர்கள் சுத்திக்கிட்டே வர்றாங்க. சுத்திட்டு வரும்போது அங்க மூணு பேர் போட்டாங்க, நாலு பேரா சுத்திட்டு இருக்கிறத அந்த ராஜா பார்த்துட்டு பயங்கரமா ஆச்சரியப்பட்டு, ஓ நம்ம மூணு பேர் தானே போட்டோம், நாலு பேர் வந்துட்டாங்களா, வாங்க யார் அது, நீங்க வெளியே வாருங்கன்னு சொல்லும் போது இந்த மூணு பேர் வெளியே வந்தாங்க. வந்து பார்த்தாங்க, ஒண்ணுமே நடக்கல, அக்கினி ஒண்ணுமே பண்ணல, அந்த முடி கூட கருகல. இதெல்லாம் பார்த்த உடனே ராஜா ஆச்சரியப்பட்டான். ஆச்சரியப்பட்டு சொல்றான், அவர் தூதனை அனுப்பி அவர் சொல்றான், என் வார்த்தையை மதிக்கல, என் கட்டளை மீறி இவர்கள் உயிரையே தன்னை பணையம் வைத்ததுனால என்ன பண்றாரு, அவர் தமது தூதனை அனுப்பி விடுவித்தார். அவங்க வணங்குற ஆண்டவர் தூதனை அனுப்பி தன் தாசரை மூணு பேரை விடுவிச்சிட்டாருன்னு சொல்லி அந்த நெபுகாத்நேச்சார் சொல்றது தான் நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒரு முடிவுக்கு எப்பொழுது ஆண்டவர் யாருன்னு எப்பவும் தெரியும் தெரியுமா? ஒரு கடைசி மூமெண்ட்ல தான் தெரியும். பாருங்க, இப்ப நீ சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, சொன்ன நம்ப மாட்டாங்க. ஆனா பாருங்க, கண்ணால பாக்குறாங்க, அக்கினி தூக்கி போட்டாங்க, அங்க எரியவில்லை. கர்த்தர் பாக்குறாரு பாருங்க, கர்த்தர் அந்த அக்கினிக்கு சூளைக்கும் ஓ உம்முடைய கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பார். அப்படி விடுவிக்காம போனாலும் இந்த சிலைய இந்த பொண்ணை நாங்க வணங்க மாட்டோம்னு சொன்ன அந்த அதிகாரத்தோடு பேசுனது அந்த ராஜாவுக்கு கோபமா இருந்தாலும் இவர்கள் உயிரோடு இருப்பதை பார்த்த உடனே அவர் தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார் என்று சந்தோஷமாய் சொல்றான். அது மட்டுமா சொன்னா, அடுத்த வசனத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பார்த்து சொல்றான், இவ்விதமா ரட்சிக்கத்தக்க தேவன் வேற ஒருவரும் இல்ல. அதனால என் ஜனங்களே, என் நாட்டில் இருக்கிற ஜனங்களே, நீங்கள் இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வணங்குற தேவனை தான் வணங்கணும். அவனுக்கு அந்த தேவனுக்கு விரோதமா பேசுனீங்கன்னா உங்களை என்ன செய்வோம், கொலை செய்வோம், உங்களை வீடு எருக்களமாக்கப்படும், நீங்கள் கொலை செய்யப்படுவீர்கள். அதனாலே நீங்க என்ன செய்யுங்க, இந்த ஆண்டவர் தான் வணங்கணும். ஏன்னா இவ்விதமா ரட்சிக்கத்தக்க தேவன் வேற ஒருவரும் இல்லை என்று அன்னைக்கு பிரகடனப்படுத்தினாங்க. இன்றைக்கு அதுதான், யாரு தேவன்னு கண்டுபிடிக்க முடியல. நமக்கு ஒரு அறுபது வருஷம், எழுபது வருஷம், நூறு வருஷம் கொடுத்தா கூட யாரு தேவன் கண்டுபிடிக்க அந்த வருஷங்கள் போதாது. இங்க பாருங்க, சின்ன பசங்க மூணு பேரும் வாலிபர்கள். இந்த மூணு பேரும் வாலிபர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. யாரு கண்டுபிடிச்சாங்க, எப்படி கண்டுபிடிச்சாங்க? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அடிச்சு பேசினாங்க. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நாம் வணங்குற ஆண்டவர் உங்களுக்கு தெரியுமா? அவர் எப்படிப்பட்டவர்? இவ்விதமா ரட்சிக்கத்தக்க தேவன் யாரும் இல்லை என்று அந்த ராஜா கண்டுபிடிச்சிட்டான். நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? சற்று சொல்லுங்க, யோசனை பண்ணி பாருங்க, உள்ளத்துல என்ன நினைக்கிறீர்கள்? இந்த மாதிரி ஆண்டவரை அவர் உங்களை ஆபத்திலிருந்து மீட்கிறவர். பாருங்க, தூதனை அனுப்பி காப்பாற்றினாருன்னு சொல்றார், விடுவித்தாருன்னு சொல்றார். ரெண்டாவது, இவர் ரட்சிக்க தக்க தக்க தேவன் தேவன் யாரும் இல்லை என்று சொன்னார். இன்றைக்கு அப்படியாக நீங்கள் யோசனை பண்ணலாம். அப்போ யார் என்னை விடுவிப்பா? கர்த்தரை தவிர யார் இல்லை. இந்த உலகத்தின் கஷ்டங்கள், பிரச்சனைகள், நஷ்டங்கள், ஓ கண்ணீர்கள், கவலைகள், நோய்கள் எல்லாவற்றிலும் உங்களை விடுதலை பண்ணும்படி ஆண்டவர் வந்திருக்கிறார். அவர்தான் தூதனை அனுப்பி விடுவிப்பார்.
ஆபத்துல தூதர் பாருங்க, நான் ஒரு ஆக்சிடென்ட்ல பார்த்தேன். ஆக்சிடென்ட்ல ஒரு பாருங்க, வேகமா ஒரு வண்டி வந்து நடுவுல மாட்டிக்கிட்டான் ஒருத்தன், அப்படி அடிக்கிறது போல் இருக்கு. டக்குன்னு அடுத்த செகண்ட்ல பார்த்தா அவன் அந்த சைட்ல நிக்க வைக்கிறான். தூதர்ல அப்படியே தூக்கிட்டு போய் அந்த சைடுல நிக்க வச்சுட்டான். இப்படியெல்லாம் நிறைய நடந்துருக்கு. கர்த்தர் பாதுகாக்கிறார். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், டைம் இல்லை நமக்கு. அப்படியெல்லாம் விடுவிக்கிற தேவன் அவரை தவிர பாருங்க, இவ்விதமா ரட்சிக்கத்தக்க தேவன் யாரும் இல்லைங்கிறத நீங்க அறிந்துட்டீங்கன்னா நீங்க எதுக்கும் கவலைப்பட மாட்டீங்க. எதுக்காக கவலைப்பட்டு அழுது கண்ணீர் விட்டு, ஐயோ எனக்கு யார் இருக்கா, யார் இருக்கா, எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லையே, எனக்கு இறங்க ஆள் இல்லையேன்னு சொல்லி கொண்டிருக்க தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே இவ்விதமாய் செய்கிற தேவன் யாரும் இல்லை, அவரை நோக்கி பாருங்க, அவரை தான் வணங்கணும்னு கவர்மெண்ட் ஆர்டரே போட்டாங்க. கவர்மெண்ட் ஜியோ அனுப்பிட்டாங்க, வெள்ளை ஜியோ, இந்த தேவனை தான் வணங்கு. சாத்ராக் மேஷாக்கு யா எந்த தேவன் வணங்கினாலும் அவனை வணங்கு, அவர் தான் வணக்கத்துக்குரியவர், துதிக்கப்படுத்த, அவர் தான் விடுவிப்பார், வேற எந்த தேவன் கிடையாதுன்னு சொன்னான். அந்த நாட்கள்ல அருமையோட இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்டதான ஒரு அதிசய அற்புதம் நடக்கணுமா? ஆபத்துல மாட்டிட்டீங்களா? பிரச்சனையில இருக்கிறீங்களா? அற்புதம் நடக்கணுமா? நோயை மாற்றணுமா? இன்றைக்கு கர்த்தர் இறங்கி வருகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்ய வருகிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? அந்த ஆண்டவர் நோக்கி பாருங்க. இவ்விதமாக ரட்சிக்கத்தக்க தேவன் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையில கூட ஆண்டவரே, உம்மை போல் ரட்சிக்கத்தக்க தேவன் இல்லை, உம்மை போல விடுதலை பண்ண தேவன் யாரும் இல்லை என்பதை ஒரு ராஜா ஆண்டவரே, பாபிலோனை அரசாளர் ராஜா கண்டுபிடித்தான். ஆண்டவரே, அதை மக்களுக்கும் சொல்லுகிறான். இன்றைக்கு நாங்கள் அதை கேட்டு அதை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கிறது. ஆண்டவரே, இந்த ஆச்சரியத்தை எல்லா குடும்பங்களையும் நடக்கட்டும். இன்னைக்கு ஜ-, உம்மை அறிகிற ஜனங்கள் உமக்காக வாழட்டும். நீதான் உண்மை உள்ளவர், விதமா ரட்சிக்கத்தக்க தேவன் ஒருவர் இல்லை என்பதை அறியட்டும். அற்புதம் நடக்கட்டும். குடும்பங்களில் பிரச்சனையெல்லாம் மாறட்டும், சமாதானம் சந்தோஷம் உண்டாகட்டும். ஆண்டவரே, வசனத்தை கேட்கிறவர்கள் வாழ்க்கையில பிரச்சனைகள் மாறட்டும். இன்னைக்கு கண்ணீரோடு கவலையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, நான் எங்கே போவேன் என்று இருக்கிற மக்களோடு இடைப்பட்டு அற்புதம் செய்யும். இந்த காலை வேளையிலே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்திலே எல்லாரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் பாதுகாத்தும் இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் தூதரை அனுப்பி விடுவிப்பார். அது மாத்திரம் இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் யாரும் இல்லை என்பதை ராஜா கண்டுபிடித்து ஜனங்களை சொன்னது போல இன்று உங்க வாழ்க்கையில அதை நம்புங்க, விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்குவர்கள் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.